நான் பாக்கியஸ்ரீ, Career Growth Channel-க்கு உங்களை வரவேற்கிறேன். கேளுங்க, வெற்றி தானா கதவை தட்டாது, நீங்க தான் அதை திறக்கணும். அருண் ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்த ஒரு சாதாரண பையன். அவனுக்கு ஒரு பெரிய கனவு, ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்னு. ஆனா எல்லாரும் அவன்கிட்ட சொன்னாங்க, நீயா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்? நடக்காத காரியம். அந்த வார்த்தைகள் அவனை ரொம்ப காயப்படுத்திருச்சுடா. ஆனா ஒரு நாள் அருண் தனக்கு தானே கேட்டுக்கிட்டான், நான் என் வாழ்க்கைய மாத்தலன்னா வேற யாரு மாத்துவாங்க? அன்னிக்குல இருந்து அவன் தினமும் குறைஞ்சு 2 மணி நேரம் படிச்சான். யூடியூப், ஆன்லைன் கோர்ஸ்கள், கோடிங் எல்லாமே. சில நாட்கள்ல சுத்தமா ஃபெயிலியர் மட்டும்தான். ப்ரோக்ராம்ஸ் வேலை செய்யாது, டீபக்கிங் தலைவலி. ஆனா அருண் ஒருபோதும் கைவிடல. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு இன்டர்வியூ கால் வருது. இன்டர்வியூல HR கேக்குறாங்க, நீங்க எங்க படிச்சீங்க, எவ்வளவு அனுபவம்? அருண் சும்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னான், பெரிய டிகிரி எதுவும் இல்ல மேடம், ஆனா என்கிட்ட நிறைய கடின உழைப்பு இருக்கு. அவனோட தன்னம்பிக்கை அவங்கள கவர்ந்துச்சு. அவங்க அவனுக்கு ஒரு டெஸ்ட் ப்ரோக்ராம் கொடுத்தாங்க. கைகள் நடுங்குச்சு, எல்லா தோல்வியின் நினைவுகளும் கண் முன்னாடி வந்துச்சு. ஆனா அருண் ஒரு ஆழமான மூச்சு எடுத்துக்கிட்டு தனக்கு தானே சொல்லிக்கிட்டான், இதுதான் என் வாய்ப்பு. அவன் கவனம் செலுத்தி அவனோட கோடை டைப் பண்ணா. இந்த முறை அது கச்சிதமா வேலை செஞ்சுச்சு. HR அதிர்ச்சி அடைஞ்சு கேட்டாங்க, நீங்க எப்படி இதை செஞ்சீங்க? அருண் சிரிச்சுட்டே சொன்னான், நான் தோல்விக்கு பயப்படுறதை நிறுத்திட்டேன் மேடம். நான் அதை ஒரு பயிற்சி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். அதே நாள் அவனுக்கு வேலை கிடைச்சிச்சு. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை நீங்களே நம்புறதுதான் வெற்றிக்கு முதல் படி. தோல்வி உங்களை தடுக்கத்தான் வருது, அழிக்க இல்லை. நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சா வெற்றி தாமதமாகலாம், ஆனா அது கண்டிப்பா வரும். இன்னும் நிறைய நிஜ வாழ்க்கை மோட்டிவேஷனல் கதைகளுக்கு Career Growth Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க வெற்றிக்கு முதல் படி இங்கதான் தொடங்குது.